Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டிராகன் பழத்தில் இருக்கிறதான நன்மைகளை, மருத்துவ குணங்களை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ கடைகள் எங்கே பார்த்தாலும் டிராகன் பழம் சீசனாக இருக்கிறதுனால டிராகன் பழமாக இருக்குது. இந்த டிராகன் பழங்கள் வந்து மஞ்சள், ஊதா, இளஞ்சிவப்பு, சிவப்புன்னு வந்து 4 வகையில் இருக்குது. இது வந்து பல வகையான சத்துக்கள் இதில் நிறைஞ்சு காணப்படுது. நம்ம இன்றைக்கி குறிப்பாக ஒரு 10 சத்துக்களை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். முதலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீரிழிவு, அதாவது இரத்த சர்க்கரையின் அளவை வந்து இது வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருக்கும். அதனால் நீரிழிவு நோயாளிகள் வந்து இந்த பழத்தை அளவாக எடுத்துக்கலாம். இரண்டாவது, புற்றுநோய் அபாயத்தை வந்து இது குறைக்கிறது. மார்பக புற்றுநோய் வராமல் வந்து இது பாதுகாக்கிறது. மூன்றாவது, இதில் இருக்கிறதான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துகிறது. இதில் விட்டமின் சி சத்துக்கள் அதிகம் நிறைஞ்சு காணப்படுகிறது. நான்காவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிறதான நல்ல பாக்டீரியா வளர்ச்சி இது ஊக்குவிக்கிறதுனால இது செரிமான பிரச்சனை வராமல் இது பாதுகாக்கிறது. ஐந்தாவது, இதில் இருக்கிறதான ஒமேகா 3 இதயத்தை வந்து பாதுகாக்கிறது. இதய நோய் வராமல் வந்து இது தடுக்கிறது. ஆறாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது மன அழுத்தம், அப்புறம் அது அடுத்தபடியாக சரும ஆரோக்கியத்தை வந்து இது மேம்படும். மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு வந்து அதிகப்படியான தூக்கம் இருக்காது. தூக்கம் இல்லாததுனால அவங்களுக்கு வந்து சருமம் வந்து வறட்சியாக காணப்படும். மன அழுத்த பிரச்சனை இருக்கிற வந்து இந்த டிராகன் பழத்தை சாப்பிட்டு வரலாம். அடுத்தபடியாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, கூந்தல் வளர்ச்சிக்கு இது உதவுகிறது. அதாவது முடி உதிர்வை வந்து இது தடுக்கிறது. இதில் இருக்கிறதான அடுத்தபடியான சத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிறதான மெக்னீசியம் வந்து எலும்புகளை வலுவாக வச்சுக்கிறது. மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்களாம் இந்த பழத்தை உணவில் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்பதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிறதான பீட்டா கரோடின் வந்து கண்களுக்கு வந்து தெளிவான பார்வையை வந்து இது தருகிறது. கண் பார்வை குறைபாட்டை வந்து இது தடுக்கிறது. பத்தாவது என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிறதான பி போலேட் அப்புறம் இரும்பு சத்துக்கள் வந்து இருக்கிறதுனால கர்ப்பிணிகள் கூட இந்த பழத்தை வந்து சாப்பிட்டு வரலாம். இதில் அதிகப்படியான நார்ச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் எல்லாமே இதில் இருக்குது. இந்த பழம் வந்து சீசன் இருக்கும்போது மட்டும்தான் கிடைக்கும். அதான் கிடைக்கும்போது வாங்கி சாப்பிடுங்க. இந்த பழத்தை பழமாக சாப்பிட்லாம், ஜூஸாக போட்டு குடிக்கலாம், சாலடாக பண்ணி சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு இதே போல் வந்து நம்ம ஷேப் மாதிரி நல்லா ஸ்டாரு, ஹார்ட் இந்த மாதிரி கட் பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால எந்த குழந்தைங்களும் வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. இதே போல் பழங்களை வந்து வீட்டில் வாங்கி கொடுங்க கிடைக்கும்போது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.